The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ராகுல் காந்தியும் என்னென்னமோ பண்றாரு. குட்டிக்கரணம் அடிக்காத குறை, ஏன் சில சமயங்கள் குட்டிக்கரணம் கூட போட்டிருக்கிறாரு. ஆனா அப்படி இருந்தும் கூட தொடர்ச்சியா தேர்தல்கள்ல காங்கிரஸ் கட்சி ஏங்க தோக்குது? இதுதானே உங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகமா இருக்கு. இப்ப நான் ஒரு 3 ஸ்டேட்ல காங்கிரஸ் கட்சி ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் சொல்றேன். அதுக்கப்புறமா நீங்களே காங்கிரஸ் கட்சி ஏன் தோத்து போகுது அப்படின்ற முடிவுக்கு வந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். இப்ப இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். 2026 இன்னும் சில வாரங்கள்ல தேர்தல் நடக்க போகக்கூடிய 5 மாநிலங்கள் இந்தியாவில் Tamilnadu, Kerala, புதுச்சேரி, Assam, வெஸ்ட் பெங்கால். இதுல கிட்டத்தட்ட Assam மாநிலத்தும் சரி, வெஸ்ட் பெங்கால் மாநிலமும் சரி, ஏன் எல்லா மாநிலங்களுமே காங்கிரஸ் கட்சி குட்டிக்கரணம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க ஏதாவது ஒரு இடத்துலயாவது அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட முடியாதா அப்படின்றதுதான் அந்த அவ்வளவு பெரிய பிரார்த்தனைக்கான மிக முக்கியமான காரணமா இருக்கு. ஆனா இது ராகுல் காந்தி கிட்ட இருக்கு, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கிட்ட இருக்கு. ஆனா மற்ற நிர்வாகிகள்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டா அது ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏன் நான் இதை இப்படி சொல்றேன் அப்படின்னா, தேர்தல் நெருங்கி இருக்கக்கூடிய சூழல்ல எதை பண்ணக்கூடாதோ அதை 100% கச்சிதமா பண்ணியிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியினர். தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும், இவ்வளவு நாள் கம்மன் இருந்துட்டு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம் தாக்கூர் மாதிரியான நபர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலைகள் கூட்டணிக்குள்ள எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு, ஆட்சியை திமுக இழக்கக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு அது பிரச்சனைகளை கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றதுனால இதை விட்டுருவோம். 2 மாநிலங்கள் மட்டும் பார்ப்போம். ஒன்னு கேரளா. கேரளா மாநிலத்துல நேத்து ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது நடந்திருக்கு. அதுல காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரா பார்க்கப்படக்கூடிய மணிசங்கர் ஐயர் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? கேரளா சட்டமன்ற தேர்தல்ல ஜெயிக்க போறது காங்கிரஸ் கட்சி கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி. இப்ப ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய முதல்வர் பினராயி விஜயன் ரொம்ப சிறப்பா இருக்கிறாரு. குறிப்பா பஞ்சாயத்து ராஜ் மாதிரியான முக்கியமான துறைகள்ல அவர் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாரு. நிச்சயமா அவர் தான் 3வது முறையாகவும் கேரளா மாநிலத்துடைய முதல்வரா வருவாரு அப்படின்றத காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான மணிசங்கர் ஐயர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது எவ்வளவு முரணான விஷயம். உடனே காங்கிரஸ் கட்சியுடைய மற்ற தலைவர்கள்ட்டெல்லாம் கேட்கறாங்க, என்னங்க மணிசங்கர் ஐயர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, என்ன சொல்றீங்க அப்படின்னா, உடனே அவங்க எல்லாம் இருந்துட்டு மணிசங்கர் ஐயர் கட்சியிலே கிடையாதுங்க, அவர் சொல்றதெல்லாம் ஏன் எங்ககிட்ட கேட்கறீங்க அப்படின்னு ஒரு மழுப்பலான பதில சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆனா என்ன சிக்கல் அப்படின்னா, மணிசங்கர் ஐயர் அவர்கள் அப்படி ஏதோ போற போக்குல இருக்கக்கூடிய ஒரு தலைவரா நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவரு மத்திய அமைச்சரா இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியில அத்தனை மட்ட தலைவராகவும் அவர் இருந்திருக்கிறாரு. மிக முக்கியமா இந்த பேட்டிக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா மீண்டும் மணிசங்கர் ஐயர் அவர்கள் பேசும் பொழுது, நான் ஒரு காந்தியன், நான் ஒரு நேருவியன், நான் ஒரு ராஜீவியன், ஆனா நிச்சயமா நான் ஒரு ராகுல் காந்தியை பின்பற்றக்கூடியவன் கிடையாது அப்படின்றத திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தியுடைய தலைமை குறித்த விமர்சனங்களை பாஜக என்ன டோன்ல முன் வைப்பாங்களோ கிட்டத்தட்ட அதே டோன்ல தான் மணிசங்கர் ஐயர் அவர்கள் முன் வச்சிருக்கிறாரு. இதே மணிசங்கர் ஐயர் தான் சரியா ஒரு 1-1.25 வருஷத்துக்கு முன்னாடி நாடு முழுக்க ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரைன்னு நடத்தினார்ல, அந்த யாத்திரையில ராகுல் காந்தியோட கலந்துகிட்டு கையை கோர்த்துக்கிட்டு நடந்தவர் தான். ஆனா ஏதோ மணிசங்கர் ஐயர் சரி ஓகே ஒரு மாதிரி எக்ஸ்பைரியான பொலிட்டீஷியன் அப்படின்ற மாதிரியான தொனியில காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் புறந்தள்ளுவாங்க அப்படின்னா, அதே காங்கிரஸ் கட்சியில அதே கேரளா மாநிலத்துல இருக்கிறவர் சசி தரூர். சசி தரூர் எந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் ராகுல் காந்திக்கும் டேமேஜ்களை ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்றத நம்ம ஏற்கனவே ஒரு தனி வீடியோவுமா போட்டிருக்கிறோம். நீங்களும் போய் கூகுள்ல செக் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் இப்படி ஒரு சின்ன ஒரு டெக்ஸ்ட் போட்டீங்கனாலே உங்களுக்கு அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் கொட்டி கிடைச்சிரும். அப்படி இருக்கக்கூடிய சசி தரூர் மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி தலைமை? எதுவுமே எடுக்கல தானே. அப்போ மத்தவங்க பேசுறது பேசிக்கிட்டே தானே இருப்பாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் நல்லா ஆட்சி பண்றாங்க, மீண்டும் அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி இருக்கிறது கேரளா மாநிலத்துல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எப்படியாவது கம்யூனிஸ்டுகள்ட்ட இருந்து ஆட்சியை பறிச்சிடணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய எண்ணத்துல மண்ணு விழுந்த மாதிரி தான் ஆயிருக்கு. இதை பாஜக பண்ணல, கம்யூனிஸ்ட் பண்ணல, சொந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களை தான் பண்ணியிருக்கிறாங்க. கேரளா முடிஞ்சிருச்சா? அப்படியே Assam மாநிலத்துக்கு வருவோம். Assam மாநிலத்துல இப்போ பாஜக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அங்க நடத்திக்கிட்டு இருக்கிறவர், ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறவர் முதல்வராக இருந்து ஹிமந்தா பிஸ்வாஸ், இவரும் காங்கிரஸ் கட்சியில இருந்தவர் தான். காங்கிரஸ் கட்சியில இருந்த அதிருப்தியின் காரணமா பாஜகவுக்கு விலகி இப்போ மாநில முதல்வராகவும் இருக்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய இன்னொரு மூத்த தலைவர் பூபேன் போரா, இவரு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியில அங்கம் வகிச்சிட்டு இருக்கிறாரு. 2024ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு அந்த Assam மாநிலத்துடைய மாநில தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. 2 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த போரா இன்னைக்கு காலையில ஒரு 8 மணிக்கு மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு ஒரு லெட்டர் அப்படின்றது மெயில் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னு, காங்கிரஸ் கட்சியிலிருந்து என்ன ஆளை விடுங்கடா சாமி, நான் கிளம்புறேன், ஏன்னா எனக்கான மரியாதையை நீங்க எதுவும் கொடுக்கற மாதிரி தெரியல, காங்கிரஸ் கட்சி இந்த மாநிலத்துல எங்க போய்கிட்டு இருக்குன்னு என்னால கண்ணும் பிடிக்க முடியல, ஒரு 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 கூட்டணி கிடையாது, ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு கிடையாது, பல கட்ட பிரச்சனைகள் இருக்கு, இது எதையுமே காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை கவனிக்கிறதாவும் இல்லை, எனக்கு உண்டான மரியாதை கிடைக்காததுனால நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாநிலத்துடைய காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவராக இருந்த போரா தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கக்கூடிய நிலையில காங்கிரஸ் கட்சி மீது இவ்வளவு விமர்சனங்களை வச்சு வெளியே போயிருக்கிறாரு. அப்போ அந்த மாநிலத்துல அது எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம உடனே பாஜக அவங்களுடைய சார்பில் சிகப்பு கம்பளம் அப்படின்றத விரிச்சிட்டாங்க. போரா அவர்கள் எப்ப வேணாலும் எங்க கட்சிக்கு வரலாம், வந்தீங்களா உங்களுக்கு இம்மீடியட்டா நாங்க வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு தரோம், போட்டியிடுங்க, நீங்களும் அரசியல்ல வளர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போரா அவர்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு, என்னன்னு, எனக்கு ப்ராப்பரான முறையில நீங்க அழைப்பு கொடுத்தீங்கன்னா நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த மாநிலத்துடைய முன்னாள் மாநில தலைவர் பாஜகவுக்கு ஸ்விட்ச் ஆக போறாரு அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. இப்போ Assam மாநிலத்துல தேர்தல் சமயத்துல இப்படியான ஒரு பெரிய மாற்றம் அப்படின்றது வந்திருக்கு. அப்கோர்ஸ் அவரை பின்பற்றி இனி நிறைய பேர் போவாங்க. தேர்தலில் சீட்டு கிடைக்காம போகும் பொழுது நிச்சயமா நிறைய பேர் வெளியே போக போறாங்க. இப்படி இருக்கும் பொழுது எப்படி தேர்தலில் காங்கிரஸ் கட்சி Assam மாநிலத்துல ஜெயிக்க போறாங்க, பாஜக கிட்ட இருந்து எப்படி ஆட்சி அதிகாரத்தை பறிக்க போறாங்க, புரிஞ்சுதுங்களா? இதனால தான் நான் வீடியோட ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஏன் தோக்குறாங்க அப்படின்றதுக்கான காரணம் உங்களுக்கு புரிஞ்சிரும் அப்படின்னு. நான் இன்னும் ரெண்டு மாநிலங்களை சொல்லவே இல்லை, வெஸ்ட் பெங்காலையும் புதுச்சேரியும் சொல்லவே இல்லை, அது தனி கதையா போய்கிட்டு இருக்கும். ஆனா இப்போதைக்கு தமிழ்நாட்டிலையும் Kerala விலையும் Assam மாநிலத்திலையும் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான கடுமையான சதியை யாரு செய்யறாங்கன்னு பார்த்தா வேற யாருமே கிடையாது, காங்கிரஸ் கட்சிக்காரங்களே தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடையில கூட ஒரு மீம் வந்து ரொம்ப வைரலாச்சு, நீ தோத்துட்டே தோத்துட்டேன்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து அதை நம்பு, ஏன்னா நீ தோத்து போயிருவே அப்படின்ற ஒரு காமெடியா ஒரு வந்துச்சுல்ல. இது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ காங்கிரஸ் கட்சிக்கு கண்டிப்பா பொருந்தும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு என்ன தோணுது? காங்கிரஸ் கட்சி எதை செஞ்சு இதெல்லாம் சரி செய்வாங்க, இல்ல அவங்க செய்யறதெல்லாம் கரெக்டு தாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.